திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். ஓம் நமச்சிவாய. இன்று மனசு உருகும் இரவு. சிவன் நம்ம மனசுக்குள்ள இறங்கும் இரவு சிவராத்திரி. இந்த இரவு சாதாரண இரவு இல்லை, இருள் மறைந்து ஒளி பிறக்கும் புனித இரவு. சிவன் என்பது ஒரு கடவுள் மட்டும் இல்லை, நம்ம மனசுக்குள்ள இருக்க அமைதி, சக்தி, விழிப்பு. இந்த வீடியோவில் ஆண்கள், பெண்கள், மாதவிடாய் வந்த பெண்கள் எல்லோருக்கும் சிவனை நினைக்கிறதுக்கான ஒரு எளிய வழியை பார்ப்போம்.
ஆண்களுக்கான சிவராத்திரி பூஜை எப்படி செய்யலாம்?
சில ஆண்கள் இன்னைக்கு விடுமுறைங்கிறதுனால வீட்டில் இருப்பாங்க. சில ஆண்கள் இன்னைக்கு மாலை வேலை முடிஞ்சும் வீட்டுக்கு வருவாங்க, சோர்வாக உட்காந்துருப்பாங்க. அந்த உட்கார்ந்துருக்க நேரம் ஒரு நிமிடம் கண்ணை மூடி சிவனை நினைச்சா போதும். சிவா, என் வாழ்க்கைக்கு வழிகாட்டு, என் குடும்பத்தை காப்பாத்து, என் மனசுக்கு தைரியம் கொடு அப்படின்னு மனசுக்குள்ள பேசுனா போதும். அந்த ஒரு நிமிடம்தான் சிவனுக்கு செய்யற பெரிய பூஜை.
பெண்களுக்கான சிவராத்திரி எளிய பூஜையை பார்ப்போம்.
சில பெண்கள் வீட்டில் விளக்கேத்துவாங்க, சிலர் குழந்தைங்களை தூங்க வச்சுட்டு அமைதியா உட்காருவாங்க. அந்த நிமிஷம் சிவனை நினைச்சி, சிவா என் மனசுக்கு அமைதி கொடு, என் வாழ்க்கைக்கு ஒளி கொடு அப்படின்னு மனசுக்குள்ள சொன்னா போதும். பெண் மனசு அமைதியா இருக்கிறது தான் சிவனுக்கு பிடிச்ச. பக்தர்கள் இன்னைக்கு இரவு முழுக்க கோயிலுக்கு போவாங்க. அபிஷேகம், பஜனை, முழு இரவு விழிப்பு, அது ஒரு தெய்வீக அனுபவம். அந்த இரவில் சிவன் மிக அருகில் இருப்பார் என்று நம்புறாங்க. ஆனால் எல்லாராலும் போக முடியாது. வீட்டில இருந்தாலும் படுக்கையில இருந்தாலும் சிவன் தூரமா இல்ல, சிவன் உங்க மனசுக்குள்ளதான் இருக்காரு. பெண்களுக்கு மனசுக்குள்ள ஒரு சந்தேகம் இருக்கும், நமக்கு இன்னைக்கு மாதவிடாய் ஆயிடுச்சே, இந்த நாள்ல சிவனை நினைக்கலாமா அப்படின்னு. மாதவிடாய் அப்படிங்கிறது ஒரு இயற்கை நிலைதான். சிவன் அதை தப்புன்னு பாக்குறவர் கிடையாது. சோர்வா இருந்தாலும் படுக்கையிலே கண் மூடி மெதுவா ஒரு வார்த்தை சொல்லுங்க, ஓம் நமச்சிவாய. அதுவே மிகப்பெரிய நிறைவாக இந்த சிவராத்திரி நீங்க கோயில்ல இருந்தாலும் வீட்டுல இருந்தாலும் எப்படி இருந்தாலும் ஒரு நிமிடம் மனசுக்குள்ள சொல்லுங்க, ஓம் நமச்சிவாய. இந்த இரவு சிவன் உங்க மனசுக்குள்ள விழிக்கட்டும். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சி.